ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் நடக்க போகுது. இந்த ஏலத்தில் எல்லா அணிகளும் கலந்துக்குவாங்க. வீரர்களும் இந்த ஏலத்தில் பங்கேற்பாங்க. ஒவ்வொரு அணியும் யோசிச்சு தங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை சூஸ் பண்ணுவாங்க. ஒரு அணிக்கு தேவையான வீரரை மற்றொரு அணி ஏலத்தில் எடுக்க ட்ரை பண்ணாங்கன்னா அந்த வீரர்களை அவங்க அதிக விலை கொடுத்து வாங்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த ஏலத்தில் இப்போ ஒவ்வொரு டீம்ல இருந்து ஒரு வீரர் ஏலத்துக்கு வரப்போறாரு. எந்த டீம்ல இருந்து யார் ஏலத்துக்கு வரப்போறாங்கன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆர்சிபி அணியில இருந்து லியாம் லிவிங்ஸ்டன் ஏலத்தில் கலந்துக்க போறாரு. இவர் ஒரு ஆல்ரவுண்டராக இருக்காரு. ஆர்சிபி அணி இவரை ரீட்டைன் பண்ணாம ஏன் ரிலீஸ் பண்றாங்கன்னு தெரியல. அடுத்து பஞ்சாப் அணியில இருக்க கிளென் மேக்ஸ்வெல், இவர் நல்லா விளையாடக்கூடிய ஆளு, ஆல்ரவுண்டர் வேற. பஞ்சாப் அணி இவரை ரிலீஸ் பண்ணா அது அவங்களுக்கு தான் நஷ்டம். அடுத்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியில இருக்க மயங்க் யாதவ், இவர் செம்மையா பவுலிங் பண்ணுவார். போன ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்போ ஏன் ஏலத்துக்கு வராருன்னு தெரியல. அடுத்து கேகேஆர் டீம்ல இருக்க வெங்கடேஷ் ஐயர், போன ஐபிஎல்ல கேகேஆர் இவரை நம்பி அதிக விலைக்கு வாங்கி ஏமாந்துட்டாங்க. இவர் ஆல்ரவுண்டராக இருந்து டீமுக்காக நல்லா உழைப்பார்னு நினச்சி கேகேஆர் ஏமாந்து போயிட்டாங்க. அடுத்து சிஎஸ்கே அணியில் இருக்க அஸ்வின், இவர் சிஎஸ்கே டீமோட சீக்ரெட்டை வெளியே யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருக்காரு. இதனாலேயே சிஎஸ்கே நிர்வாகம் இவர் மேலே கோபப்பட்டு இவரை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. மற்ற அணிகளும் இவரை ஏலத்தில் எடுக்க யோசிப்பாங்க. அடுத்து குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருக்க ஜெரால்டு கோட்ஸி, இவர் ரொம்ப குவிக்காக பவுலிங் போடுவார். ஆனால் ஜிடி ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரை மிஸ் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்க போகுது. அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்க முஜிபுர் ரஹ்மான், இவர் நல்லா தான் பவுலிங் பண்ணுவார். ஆனால் போன ஐபிஎல்ல இவர் பவுலிங் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. மும்பை அணி எப்பவும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரொம்ப நம்புவாங்க. ஆனால் இவர் சொதப்புனனால டீமை விட்டு தூக்கிட்டாங்க போல. அடுத்ததாக ஆர்ஆர் அணியில் இருக்க சஞ்சு சாம்சன், இவரை இந்த தடவை எல்லா அணிகளும் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதிக விலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக சிஎஸ்கே டீம் இவரை டார்கெட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏன்னா கேப்டன், பேட்டர், விக்கெட் கீப்பர்னு எல்லா வேலையும் பண்ணுவார். அடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இருக்க நடராஜன், போன ஐபிஎல்ல இவர் ஒரு மேட்ச் கூட ஆடலை. டிசி இவரை ஏன் பயன்படுத்தலைன்னு தெரியல. தமிழ்நாட்டு ஆளாக இருக்கனால இந்த தடவை சிஎஸ்கே இவருக்கு ஒரு சான்ஸ் தர வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார்னு தெரியல. கடைசியாக எஸ்ஆர்ஹெச் அணியில் இருக்க முகமது சமி, இவர் ஃபாஸ்ட் பவுலர் தான். ஆனால் சமீப காலமாக இவருக்கு ஏற்பட்ட காயம் காரணமாக இவர் சரியாக விளையாட மாட்டார். போன ஐபிஎல்ல இவர் விக்கெட் சரியாக எடுக்காதனால எஸ்ஆர்ஹெச் டீம் இவரை ரிலீஸ் பண்ண நினைக்கிறாங்க. இந்த வருஷம் பத்து வீரர்களும் டிசம்பர் மாதம் ஏலத்தில் கலந்துக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அணியும் ஏலத்தில் எந்தெந்த வீரர்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஐபிஎல் ஏலத்தில் கலந்துக்க போகிறாங்க. இவங்களை எந்த டீம் ஐபிஎல்ல ஏலத்தில் எடுக்க போகிறாங்கன்ட்டு நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.